வாழ்த்துக்கள். சங்கீதம் எழுபத்து எட்டாம் அதிகாரம் வசனம் நான்கு. பின்வரும் சந்ததியான பிள்ளைக்கு நாங்கள் அவைகளை மறைக்காமல் கர்த்தரின் துதிகளையும் அவருடைய பலத்தையும் அவர் செய்த அவருடைய அதிசயங்களையும் விவரிப்போம். இன்று நாம் சிங்கப்பூரின் எதிர்கால சந்ததியினரைப் பற்றி பேசுகிறோம். நாம் வாழும் காலம் அறிவு மிக வேகமாக வளர்கிறது. தகவல் தொழில்நுட்பம் முன்னேறுகிறது. செயற்கை நுண்ணறிவு ஏஐ போன்ற புதுமைகள் உருவாகின்றன. மனிதன் தேவனை சார்ந்தவனாக இல்லாமல் தன்னை சார்ந்தவனாக மாறிக்கொண்டு இருக்கிறான். ஆனால் நாம் நினைவில் கொள்ள வேண்டும், கர்த்தர் வாழ்க்கையின் ஆதாரம், ஞானத்தின் ஆதாரம், அன்பின் ஆதாரம். எனவே கர்த்தர் மனிதனை தன்னிடமிருந்து சுதந்திரமாக படைக்கவில்லை. நமது முன்னேற்றத்தின் மத்தியில் போர்கள் நடப்பதையும் குறிப்பாக மத்திய கிழக்கில் நடக்கும் போரையும் நாம் அறிவோம். முடிவும் நம்மை நெருங்கி வருவதை நாம் உணர்கிறோம். நமது எதிர்கால தலைமுறை எவ்வாறு வடிவமைக்கப் போகிறது? இந்த தொழில்நுட்பம் முன்னேறி வருவதால் இந்த சுயாதீனமான வாழ்க்கை முறை நமது இளைய தலைமுறை நமது நாடுகளின் எதிர்காலத்தை எவ்வாறு கையாளப் போகிறது? நமது இளைய தலைமுறையினர் எவ்வாறு நாட்டை வழிநடத்தப் போகிறார்கள்? நாம் நம்புகிற தேவன் செங்கடலைத் திறந்து இஸ்ரவேல் புத்திரருக்கு நாற்பது ஆண்டுகளாக மன்னாவை வழங்கியவர். யோசுவாவால் எரிகோவை வெல்லவும் வாக்கு பண்ணப்பட்ட தேசத்தை உடைமையாக்கவும் சூரியனை அசையாமல் நிற்கவும் கட்டளையிட்டார். இயேசு கிறிஸ்துவின் மூலம் கர்த்தர் தம்முடைய அன்பை எவ்வாறு காட்டியுள்ளார்! மேலும் அவர் மூலம் நமக்கு இந்த பெரிய இரட்சிப்பு கிடைக்கிறது. தினமும் கர்த்தருடைய ராஜ்யத்தில் ஆத்துமாக்கள் சேர்க்கப்படுகிறார்கள் என்பதை நாம் அறிவோம். தேசங்களை சீடர்களாக்குவதற்கு கர்த்தர் நமக்கு எல்லா அதிகாரத்தையும் சக்தியையும் கொடுத்துள்ளார். இந்த கடைசி நாட்களில் வெளிப்படுத்தல் புத்தகம் வெளிவருகையில் கர்த்தர் இளைய தலைமுறையினரை எழுப்புகிறார். கர்த்தருடைய அபிஷேகம் நமது இளைய தலைமுறையினருக்கு மிகவும் சிறப்பு வாய்ந்த முறையில் வரப்போகிறது என்று நான் நம்புகிறேன். அவர்கள் சத்தியத்திற்காக பசியுடன் இருக்கிறார்கள். அவர்கள் அதிக சடங்குகள் அல்லது பாரம்பரியத்தை விரும்பவில்லை, ஆனால் அவர்கள் முடிவுகளை விரும்புகிறார்கள். எனவே இந்த நாட்களில் கர்த்தர் ஒரு படையை எழுப்புகிறார் என்பதை நாம் அறிவோம். அவர் தனது திருச்சபையின் மீது தீர்க்கதரிசனத்தையும் இயற்கைக்கு அப்பாற்பட்டதையும் ஊற்றத் தொடங்குவார். கடைசி நாட்களில் அவர் எலியாவை எழுப்புவார். பிதாக்களை பிள்ளைகளிடத்திற்கும் பிள்ளைகளை பிதாக்களிடத்திற்கும் கொண்டு வருவார் என்று மல்கியா மேலும் கூறுகிறார். எனவே தீர்க்கதரிசன அபிஷேகம் திருச்சபையின் மீது வரும் என்பதைக் காணலாம். அது இளைய தலைமுறையினரை பாதிக்கும். அவர்கள் கர்த்தருக்கு செவிசாய்க்கத் தொடங்குவார்கள்.
இந்த அடுத்த தலைமுறை உண்மையில் ஒரு திருப்புமுனையைப் பெறும். மேலும் கர்த்தர் தம்முடைய வார்த்தையை துல்லியமாகக் கேட்கும் ஒரு தீர்க்கதரிசனக் குழுவை உருவாக்குவார். இது அவர்கள் கர்த்தருடைய சித்தத்தில் தங்களை இணைத்துக் கொள்ளவும் தங்கள் பணிகளை நிறைவேற்றவும் அனுமதிக்கும். நமது இளைய தலைமுறையினர் சடங்குகளை விரும்புவதில்லை. ஆனால் அவர்கள் கர்த்தருடைய வல்லமையை செயல்பாட்டில் காண விரும்புகிறார்கள். கடைசி நாள் மறுமலர்ச்சி தனிப்பட்ட பரிசுத்தத்தின் தொட்டிலிலிருந்து வரும். இது ஒரு பெரிய தேவாலயம் அல்லது பணக்கார தேவாலயம் அல்லது மேம்பட்ட தேவாலயமாக இருக்கப் போவதில்லை. ஆனால் மக்களின் இதயங்கள் தம்மிடம் திரும்புவதை கர்த்தர் தேடுகிறார். மேலும் அவர் தனது ஆவியை ஊற்றுவார். ஒரு ஏழை தேவாலயத்திலிருந்து, ஒரு கிராம தேவாலயத்திலிருந்து மறுமலர்ச்சி நடப்பதை நீங்கள் காண்பீர்கள். இளைய தலைமுறையினரை கர்த்தர் மிகவும் புதிய வழியில் சந்திப்பார் என்பதையும் நான் மிகவும் வலுவாக உணர்கிறேன். நமது இளைஞர்களும் அதற்கு தயாராக இருக்க வேண்டும். நமது அடுத்த தலைமுறையினருக்கு ஒரு பெரிய வெளிப்பாடு வரவிருப்பதால் அது சமூகத்தின் ஒவ்வொரு துறையையும் பாதிக்கும். தேவாலயம் சுவர்களைத் தாண்டி நிரம்பி வழியும். சந்தையில் ஒரு பெரிய அறுவடையை நிகழும். எனவே கர்த்தர் நம்மில் ஒரு ஆழமான வேலையைச் செய்கிறார் என்று நான் நம்புகிறேன். உண்மையில எபேசியர் மூன்றாம் அதிகாரம் இருபதாம் வசனம் கூறுகிறது, நாம் வேண்டிக் கொள்ளுகிறதற்கும் நினைக்கிறதற்கும் மிகவும் அதிகமாய் நமக்குள்ளே கிரியை செய்கிற வல்லமையின்படியே நமக்குச் செய்ய வல்லவராகிய அவருக்கு. நமக்குள் ஒரு பரிசுத்த ஆவியும் நம்மை உயர்ந்த இடத்திற்கு நகர்த்தக்கூடிய கர்த்தருடைய வல்லமையும் இருக்கிறது. எபேசியர் புத்தகத்தில் மூன்று படிகள் உள்ளன. ப பதினாறாம் வசனம் உள்ளான மனிதனை கட்டியெழுப்புவது பற்றி பேசுவதைக் காண்கிறோம். மேலும் நமது உள்ளான மனிதன் வலிமையானவன். இது ஆண்டவருடனான நெருக்கம் மற்றும் ஆண்டவருடன் நடப்பது பற்றி பேசுகிறது. மேலும் நமது உள்ளான மனிதன் பரிசுத்த ஆவியால் பலப்படுத்தப்படும்போது கிறிஸ்து நம்மில் வசிக்க முடியும். வேறு வார்த்தைகளில் கூறுவதானால், நம் வாழ்க்கையின் ஒவ்வொரு பகுதியிலும் இயேசு நம் வாழ்க்கையின் மீது ஆண்டவராக இருக்கிறார். நாம் அவருடன் நெருக்கமாக நடக்கும்போது நாம் எதிர்கொள்ளும் அனைத்தையும் நாம் வெல்ல முடியும். அது உண்மையில் அவருடைய அன்பின் நீளம், அகலம், ஆழம் மற்றும் உயரத்தை அனுபவிக்க நம்மைச் செய்யும். இது உண்மையில் எபேசியர் மூன்று வசனம் இருபதுக்கு நம்மை கொண்டுவரும். அங்கு நாம் கேட்பதை விட அல்லது கற்பனை செய்வதை விட அதிகமாக நம்மில் செயல்படும் சக்தி நிரம்பி வழியும். எனவே என்னுடைய இந்த பதிவு நமக்குள் வருவதற்கு நம் இதயங்களை தயார்படுத்தும்போது பரிசுத்த ஆவியின் ஊற்றுக்கு தயாராக இருக்கிறமாறு நம் இளைய தலைமுறையினரை நான் ஊக்குவிக்க விரும்புகிறேன். ஜெபிப்போம்.
பரலோகத் தகப்பனே, இளைய தலைமுறையினர் கர்த்தரை தனிப்பட்ட முறையில் அனுபவிக்க வேண்டும் என்றும், அவர்கள் கர்த்தருடன் நெருக்கமான, நிலையான, அன்பான உறவை கொண்டிருக்க வேண்டும் என்றும், கர்த்தரை தனிப்பட்ட முறையில் அனுபவிக்க வேண்டும் என்றும் நாங்கள் ஜெபிக்கின்றோம். இந்த கடைசி நாட்களில் கர்த்தருடன் சரியாக நடப்பவர்கள் மீது பரிசுத்த ஆவியின் ஊற்று பொழியப்படும் என்பதை நாங்கள் அறிவோம். எனவே அவர்களை உங்கள் கைகளில் ஒப்படைக்கிறோம். இயேசுவின் வல்லமையுள்ள நாமத்தில் நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.